Super star ரஜினிகாந்தினுடைய 50வது ஆண்டு தொடங்க போது. இதை விட ஒரு பக்காவான வைப்பு இருக்கவே முடியாது. chikitu vibe. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு நிமிஷத்துக்கும் கம்மியான டியூரேஷன்ல ஒரு சின்ன கிளிம்ஸ் கொடுத்தாரு அனிருத். அந்த வைபே நமக்கு 6 மாசம் தாங்குச்சு. இன்னைக்கு என்னடான்னா, நான் பார்த்தேன் 4-5 தடவை பார்த்தேன், ஆனால் எனக்கு எத்தனை நிமிஷம் அந்த சாங்கோட டியூரேஷன் என்னங்கிறது, அந்த டியூரேஷன் பக்கம் எனக்கு போகவே இல்லை. முழுக்க முழுக்க வந்து அந்த chikitu vibe அதுதான் நமக்கு வந்து மனசுல நிக்கிற மாதிரி இருக்கு. அனிருத் அப்படிங்கிற அந்த பேரே ஒரு வைப்பு தான். அது தலைவர் படம் அப்படின்னு வந்துட்டா அந்த மனுஷனுக்கு அந்த எனர்ஜி எங்கிருந்து தான் வருது அப்படின்னு தெரியல. அந்த சாங்கோட இன்ட்ரோல அவரே அதை சொல்லியிருப்பாரு, தலைவருக்குன்னா தீயா செய்யணும்ல அப்படின்னு. உண்மையிலேயே தீயா செஞ்சிருக்காரு, தெறிக்க விட்டுருக்கிறாரு அனிருத். டிஆரோட ஸ்டைல்ல டிஆரோட லைன்ஸை எடுத்து ஒரு சாங்கு அப்படின்னு சொன்னதுமே நமக்கு பெரிய எனர்ஜி வந்துச்சு. ஸ்கிரீன்ல டிஆரே வந்து நிக்கிறாரு, தலைவருக்கு டிஆர் எப்படி இருக்கும் பாருங்க. தலைவனை ரொம்ப வருஷம் கழிச்சு ஸ்கிரீன்ல பார்க்கும்போது, அதுவும் தலைவரோட படத்துல வர ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு படத்துல வரும்போது அந்த சாங் எப்படி இருக்கும், தேட்டர்ல என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறத இந்த சாங் கேட்குற எல்லாரும் இப்பவே ஃபீல் பண்ணியிருக்க முடியும். அதுதான் தலைவர். சில பேர்லாம் கேட்டாங்க, நான் பார்த்துட்டு இருக்கும்போது என் கூட உட்காந்து பார்த்தவங்கலாம், என்னங்க தலைவர் சாங்குங்கிறீங்க, தலைவரே வரல, தலைவர் இந்த சாங்ல கேமியோ தான் பண்ணியிருக்காரு போல அப்படின்னு. தலைவர் கேமியோ பண்ணதுக்கே இங்கே தாங்கலையேப்பா. அந்த ஒட்டுமொத்த சாங்லையும் சூப்பர் ஸ்டார் ஸ்க்ரீனில் நம்ம பார்க்கும்போது தேட்டர் என்ன ஆக போகுதுன்னே தெரில, பிளாஸ்ட் கன்ஃபார்ம். அந்த சாங்கோட வைப் வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் அடுத்த சில மாதங்களுக்கு இதுதான் ட்ரெண்டு. யாரை பார்த்தாலும் அந்த ரீல்ஸ் தான் பண்ண போகிறாங்க. அது ஒவ்வொரு நாளும் இந்த சாங்கோடைய வைப் அப்படிங்கிறது தீயா பரவ போகுது அப்படிங்கிறத நம்ம நல்லா ஃபீல் பண்ண முடியுது. அனிருத்தோட சேர்ந்து சாண்டி மாஸ்டரோட ஸ்டெப் இருக்கு இல்லையா, சாண்டி வந்து ஒரு தேர்ட் ஜென்ரேஷன் ஃபோர்த் ஜென்ரேஷனாக இருப்பார், தலைவருடைய வயசையும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸையும் கம்பேர் பண்ணா. ஆனால் அவர் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாருக்கு ஏற்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரசிகர்களை ரசிக்க வைக்கக்கூடிய வகையில் ஒரு ஹூக் ஸ்டெப்பை போட்டிருக்காரு பாருங்க, எக்ஸ்ட்ராடினரியா பண்ணியிருக்காரு. அதை அழகாக வந்து ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காங்க. லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் அவருடைய படங்கள் கைதிக்கு அப்புறம் ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு படங்களும் அவர் பண்ணும்போது அவருக்குன்னு ஒரு அடையாளம் உருவாகிட்டே இருந்துச்சு. அவரோட பேரை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதுக்கு பெரிய அளவுக்கு விசில் அடிச்சு கைத்தட்டி கொண்டாடக்கூடிய இடத்துல இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் இருக்காரு. ஆனால் இந்த கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ரமோஷன்ஸ் எதையுமே அவங்க பண்ணலை. எங்கே போயும் அது அது இருக்கு, இது இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு எதையுமே சொல்லலை. ரொம்ப சட்டிலாக வச்சிருக்கிறாங்க. படம் பெரிய பிளாஸ்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அதுலேயே வருது. ஏன்னா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் அது கம்மியானாலும் நமக்கு ரொம்ப அப்செட் ஆகுன்றதுல லோகேஷ் ரொம்ப தெளிவாக இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் படத்தை பற்றி அவங்க பேசலை. ஆனால் அந்த படத்தை பற்றி தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். அவங்க எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. சூப்பர் ஸ்டாரும் அந்த படத்தை பற்றி எதுவுமே பேசாமல் இருக்காரு. இந்த ஒரு சாங்கே அந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையில் எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அதில் லிரிக்ஸ் பற்றியும் சொல்லி ஆகணும் இல்லையா, நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். வம்புக்கு நீயா இழுக்காத, என்கிட்ட மோதி இழக்காத.
எனக்கு பாஸே கிடையாதுன்னு சொல்லி தலைவர் ஃபேன்ஸுக்கு எப்படி ட்ரீட் வைக்கணும், எப்படி லிரிக்ஸ் எழுதுனா தலைவர் ஃபேன்ஸுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சு வச்சு ஒரு டைரக்டரா லோகேஷ் கனகராஜ் பாடலாசிரியரிடம் கேட்டு வாங்கியிருக்கிறாரு. எப்படி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஜெயிலர்ல, வேட்டையன்ல தலைவரோட சாங்ஸுக்கு எழுதப்பட்ட வரிகள் இருக்கு இல்லையா, அதே அளவுக்கு அந்த மீட்டர் கொஞ்சம் கூட குறையாம பக்காவா தலைவனுக்கு ஏத்த லிரிக்ஸை இந்த சாங்லையும் கொண்டு வந்திருக்காங்க. அனிருத்தோட வாய்ஸ் வந்து பெரிய பிளஸ் நினைக்கிறேன். அதுவும் டிஆர் மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு வாய்ஸ். டிஆரோட வாய்ஸ் அப்படின்னா இன்றைக்கும் நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ தூரம் கனெக்ட் ஆகும், ஒரு எமோஷனலாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மர் இருக்கிற அந்த சாங்கில் அனிருத்தோட வாய்ஸ் வந்து ரொம்ப யூனிக்காக ரசிக்கக்கூடிய வகையில் ஒரு வைபை ஏற்றக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்றது தான் இந்த சாங்கோட இன்னொரு பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். இந்த சாங்கோட கிளைமேக்ஸில் டிஆர் தலைவன் அப்படி எல்லாரையும் தள்ளிட்டு உள்ள வந்து ஒரு ஹூக் ஸ்டெப்பு போடுறாரு பாருங்க, ஐஸ் ஆன் the கேக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ். இந்த சாங் இப்படியே தேட்டரில் இருக்க போதா, டிஆர் தான் அதில் பர்ஃபார்ம் பண்ண போறாரா அப்படின்னு நமக்கு தெரியல. பட் தலைவரை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் தலைவரை பார்க்கும்போது பின்னாடி இந்த சாங்கு அப்படிங்கிறத கொஞ்சம் அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவரோட 50வது வருஷத்துல கூலி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வணிக ரீதியா பெரும் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய படம், ரசிகர்கள் கொண்டாட காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரப்போகுது. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அதுக்கு கிளிம்சஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சில தினங்களுக்கு முன்னாடி படத்துக்கான கவுண்ட் டவுன்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. இப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமா கூலி படத்துக்கான எதிர்பார்ப்புகள் அப்படியே உருவாகிக்கிட்டே இருக்கு. தலைவர் ரொம்ப அமைதியா இருக்கார், படத்தை பத்தி எதுவும் பேசவே இல்லை. ஆடியோ லான்ச்ல என்ன பேச போறாரு? ஜெயிலர்ல அவர் ஆடியோ லான்ச்ல பேசின பேச்சு எத்தனை மாசம், எத்தனை நாள், எத்தனை யூடியூப் வீடியோஸ், நானே நிறைய இன்டர்வியூலாம் எடுத்திருக்கிறேன். அந்த அளவுக்கு தெரியான ஒரு ஸ்பீச்சை அவர் கொடுத்திருந்தாரு. அப்ப இந்த முறை கூலி ஆடியோ லான்ச்ல 50வது வருஷம் அவருக்கு, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 5 வருஷம் 10 வருஷம் இல்லை, 50வது வருஷத்தை சினிமால ஒரு உச்ச நட்சத்திரமா அவர் கொண்டாட போறாரு. நிறைய பேர் போய் அவர்கிட்ட கேட்டாங்களாம், நாங்க பாராட்டு விழா நடத்துறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி. என்ன புகழ்ந்து பேசுறது, என்ன பாராட்டுறது, இதெல்லாம் வேணாம். சினிமாவில் நான் இருக்கேன், என்னோட ரசிகர்கள் எனக்கு இந்த உயரத்தை கொடுத்துருக்காங்க, அவங்கள நான் சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன், அதுதான் அப்படின்னு சொல்லி நிற்கிறார்ல, அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டார். அந்த சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ட்ரிபியூட்டா அந்த மனுஷனுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் திருப்பி? அவர் கேட்பார்ல, கண்ணுங்களா உங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு அவர் அடிக்கடி கேட்டு நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் எதுவும் பண்ண வேணாம் தலைவா, நீங்கள் படம் பண்ணுங்க, உங்கள் படத்தை பார்த்து ரசிக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நாங்கள்லாம் ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த சாங் அமைஞ்சிருக்கு. அனிருத் தலைவனுக்கு எப்போவுமே வந்து தரமாக ஸ்பெஷலாக செய்வாப்ல, அதே மாதிரி இந்த முறையும் செஞ்சிருக்காரு. லோகேஷ் கனகராஜும் விஷுவலாக பார்க்கும்போது பயங்கர கிராண்டியராக இருக்குது அந்த சாங்கு, அப்படியே வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. எத்தனை மில்லியன் இது வியூஸ் வரப்போகுது, எவ்வளோ பெரிய சாதனை படைக்க போகுது அப்படிங்கிறதா இனிமேல் அடுத்த கேமாக இருக்கும். எல்லாரும் மாதிரி நாமளும் வந்து ஆகஸ்ட் 15க்காக வெயிட் பண்ணுவோம். அடுத்ததாக வேறு ஏதாவது ஸ்பெஷலாக சாங் கொடுக்க போகிறாங்களா, இல்லை ட்ரெய்லர் டீசர்லாம் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த சாங்கில் உங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச மொமெண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.